ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Anbu Ondre Anathai சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தீராத நோய்கள் அனைத்தும் தீர்க்கும் வேப்பிலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பருவ காலத்திலும் ஒவ்வொரு விதமான நோய்களும் சரும பிரச்சனைகளும் நமக்கு ஏற்படுவது வழக்கம். ஆயுர்வேதத்திலும் சித்த மருத்துவத்திலும் தவிர்க்க முடியாத மருந்தாக இருந்து வருகிறது வேப்பிலை. வேப்ப இலையின் நன்மைகள் ஏராளம். வேப்பிலை மருத்துவ குணம் வாய்ந்தவை. வயிற்றில் பூச்சி இருந்தால் தினமும் வேப்பம்பழத்தை சாப்பிடலாம். தினமும் காலை நேரத்தில் பத்து வேப்பிலை கொழுந்து எடுத்து அதோடு ஐந்து மிளகுடன் சேர்த்து சாப்பிடுவதால் மலேரியா காய்ச்சல் குணமாகும். வேப்பிலை கஷாயம் கிருமிகளை கொன்று காய்ச்சலை கட்டுப்படுத்தும். நீரிழிவு நோயாளிகள் தொடர்ந்து சாப்பிட்டு வர சர்க்கரை நோய் குணமாகும். உடலில் தோன்றும் அரிப்பு, சொறி, சிரங்கு மற்றும் சரும பிரச்சனைகளுக்கு வெளிப்பூச்சாகவும், அலர்ஜி, விஷக்கடி, நீரிழிவு நோய், வயிற்றுப்பூச்சி போன்ற பிரச்சனைகளுக்கு உள் மருந்தாகவும் பயன்படுத்தலாம். தோல் பராமரிப்பு என்று வரும்போது நம் நினைவில் வருவது வேம்புதான். சருமத்தை ஈரப்பதமாக வைக்க உதவும். ஸ்கின் டோனிற்கு சிறந்தது. பொடுகு மற்றும் முடி பிரச்சனையை தவிர்க்கும். கண்களுக்கு பயன்படும். இரத்த ஓட்டத்தை சீர் செய்யும். கால் ஆணி நோய்களை குணப்படுத்தும். தசை மற்றும் மூட்டு வலியை குணப்படுத்தும். வேப்பிலைக்கு முகப்பருவை குணப்படுத்தும் பண்பு உண்டு. வேம்பு உங்கள் இரத்தத்தை சுத்தப்படுத்த உதவும். நீங்கள் தினமும் இரண்டு முதல் மூன்று இலைகளை தண்ணீரில் கலந்து வெறும் வயிற்றில் உட்கொண்டால் அது உங்கள் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும். இது உங்கள் ஹார்மோன் அளவை கட்டுப்படுத்தும். காலையில் எழுந்ததும் வேப்பங்கொழுந்து அல்லது பூவினை சிறிது வாயில் போட்டு மென்று சாப்பிட்டால் வயிற்றிலுள்ள புழுக்களை நீக்கும். குடலில் உள்ள கெட்ட பாக்டீரியாவை அழித்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். சர்ம அரிப்பு, சர்க்கரை நோயாளிகளுக்கு காலில் வரும் குழி புண்களுக்கு வேம்பு பயன்படுகிறது. கீல்வாதம், மூட்டு வலி மற்றும் வீக்கத்தை குறைக்க ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மூட்டுகளில் வேப்ப எண்ணெயை மசாஜ் செய்யலாம். மூட்டு வலி இருக்கின்றவர்கள் முடக்கத்தான் இலையோடு வேப்பிலையும் சேர்த்து அரைத்து முழங்காலில் பற்று போட்டு வர மூட்டு வலி குணமடையும். வேப்ப இலை அழகு பொருளாக பயன்படுகிறது. வேப்ப இலையை அரைத்து தலைக்கு தேய்த்து குளித்தால் பொடுகு நீங்கி கூந்தல் பட்டு போன்று மின்னும். வேப்பிலை வலியை போக்கும், காய்ச்சலை சரி செய்யும், காயங்களை குணப்படுத்தும். காது வலி, தலைவலி, சொரியாசிஸ், பருக்கள், படை மற்றும் தோல் நோய்களை தடுக்கும். வேப்ப மரத்தை மருத்துவ குணம் வாய்ந்த மூலிகை மரம் என்று சொல்லலாம்.
வேப்ப மரம் ஒவ்வொரு பாகமும் ஒவ்வொரு பலனை தரும். வேம்பு அழகு சாதன பொருள். வேப்ப இலை மற்றும் ஆரஞ்சு தோல் சிறிது அதனை கொதிக்கும் நீரில் போட்டு சிறிது நேரம் ஊற வைத்து அரைத்து அதனுடன் தேன், தயிர் மற்றும் சோயா பால் சேர்த்து பேஸ்ட் போல் அரைத்து முகத்தில் தடவி ஊற வைத்து கழுவி வந்தால் பருக்கள், வெள்ளை புள்ளிகள், கரும்புள்ளிகள், தழும்புகள் போன்றவை நீங்கிவிடும். முகத்தில் உள்ள எண்ணெய் சுரப்பிகளை கட்டுப்படுத்தி முகப்பருக்கள் வராமல் தடுக்கும். வேப்பிலையில் இவ்வளவு மருத்துவ குணம் இருக்கையில் நமக்கென்ன கவலை? வேப்பிலையை பயன்படுத்தி சந்தோஷமாய் ஆனந்தமாய் வாழ்வோம்.